கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் ஆகிய பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டியுடைய மாநாடு திருநெல்வேலியிலே சிறப்பான முறையில் நடைபெற்றது. மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் இதற்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நேற்று பாராளுமன்றத்தை முடித்துவிட்டு காலையில் கொச்சினில் ஒரு நிகழ்ச்சியில கலந்துவிட்டு இங்கு வர வேண்டும் என்று ஆர்வமாக வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பான முறையில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன வேணும், இனி வருகின்ற காலங்களில் என்ன செய்ய முடியும் என்பதெல்லாம் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக அண்ணன் இ பி எஸ் தலைமையில் ஆட்சி அமைக்கும் என்பது எல்லோருக்கும் தெள்ள தெளிவாக இந்த கூட்டம் எடுத்து காட்டுகிறது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர்களுக்கு மேலாக இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறார்கள். இனி இதுபோன்று ஏழு இடங்களில் இதுபோன்று மாநாடுகளும் பொதுக்கூட்டங்களும் நடைபெற உள்ளோம். அது நிச்சயமாக இந்த ஆட்சிக்கு, மக்கள் விரோத ஆட்சிக்கு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முடிவு கட்டுகின்ற தேர்தலாகத்தான் இருக்கும் என்று நான் நேரத்தில் இது இன்னைக்கு கூட முன்னாள் ஒரு வெகு காலமாக திமுகவிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலும் பணிபுரிந்த ஒரு மூத்த அவர் அவருடைய தொடர்பாளராக இருந்தவர்கள் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகவும் முக்கியமானவர். இன்னைக்கு கட்சியிலே வந்து amitshah அவர்கள் முன்னிலே சேர்ந்திருக்கிறார்கள். ஏற்கனவே என் முன்னே என்னுடைய முன்னாலே இன்னைக்கு கஸ்தூரி நடிகை வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இன்னும் ஒவ்வொருவர்களாக வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்னைக்கு
நான் கோயில்பட்டியில் போட்டியிடவில்லை, நான் சொல்றேன், எனக்கு தான் திருநெல்வேலி இருக்குது இல்லை.
எந்த தொகுதி? விஜய் விஜய் பற்றி
இல்லை, அன்பு தம்பி விஜய் அவர்கள் பேசும்போது பாஜக எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு யாருமே எதிரி கிடையாது. நாங்கள் மக்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆக நாங்கள் யாரையும் எதிரியாக நினைக்கவில்லை.
நீங்க மிகப்பெரிய கட்சி பாஜகன்னு சொல்றீங்க.
எங்களுக்கு மக்கள்
அவர் வந்து டிவிகேக்கும் dmk க்கும் தான் வரக்கூடிய தேர்தலில் போட்டின்றாரு.
நிச்சயமா இருக்க முடியும். ஆயிரத்தி அறுநூறு எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறோம் நாங்கள். ஆயிரத்தி அறுநூறு எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறோம். முன்னூத்தி முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிறோம். யார் பெரிய கட்சி, யார் சின்ன கட்சி சொல்லுவதில் ஏதாவது அர்த்தம் இருந்தால் பரவாயில்லை. ஒருவேளை அவர் சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராக ஆக்கணும். இவங்க யாராவது ஒரு ஆளுநர் ஆக்க முடியுமா? இன்னைக்கு மறைந்த இல கணேசன் அவர்கள் மேற்கு வங்காளத்தினுடைய கவர்னராக இருந்தாங்க. நாகாலாந்து கவர்னராக இருந்து சுதந்திர தினத்தன்று அவங்க மறைந்து விட்டார்கள். இந்த மாதிரி பதவியை இன்னைக்கு திமுகவில் யாராலும் கொடுக்க முடியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சா கொடுக்க முடியுமா? எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர், இன்னைக்கு தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு இருக்காங்க, தமிழர் நலன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு தமிழரை பாரத நரேந்திர மோடி அவர்கள், amitshah அவர்கள் இன்னைக்கு அவர்கள் இந்திய நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக அறிவிச்சிருக்காங்க. யாராவது ஆக்க முடியுமா? இவங்க இவங்க யாரை எதிரிங்காங்க, யாரை போட்டின்றாங்க? சிந்தித்து பார்த்து சொல்ல வேண்டாமா? சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும் என்று உங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வியூகம் ஒன்றும் தேர்தலுக்கு எட்டு மாதம் இருக்கு. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக நாங்கள் வந்து திரு இபிஎஸ் அவர்களை நாங்கள் amitshah அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பேசி எடுத்திருக்கிறார்கள். இது மாதிரி ஒவ்வொன்றாக வந்து தெரியும்.
பிஜேபி வந்து ஒன்றுமே பண்ணலை, மீனவர்கள் பண்ணலை, அந்த கட்சி வந்தாங்க.
அதாவது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் யார் ஆட்சியில் இருந்தாங்க? எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க? எத்தனை பேர் செத்தாருங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ஒருத்தரையாவது சுட்டு கொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியுமா? சரி, திமுக தேர்தல் அறிக்கையில ரெண்டு லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம்னு சொன்னாங்களே, அவங்க செஞ்சிருக்காங்களா? ரெண்டு லட்சம் மீனவர்களுக்கு வீடு கட்டி பெண்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம்னு சொன்னாங்க, வேலை வாய்ப்புல முக்கியத்துவம் கொடுன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? நாலு வருஷம் ஆயிடுச்சு, நாலு மாசம் நாலு வருஷம் நாலு மாசம் ஆயிடுச்சு. என்ன செஞ்சாங்க அவங்க? அவங்கள்ட்ட போய் கேளுங்க அதெல்லாம்.